ஸோ ஃபைனலி வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில், அதாவது இன்னும் ஒரு சில மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டுக்கு வந்து ஒரு நாலு மேட்ச் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ மேட்ச் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவு டீசெண்டான மேட்ச் தான், கொஞ்சம் நல்ல புக்கிங் தான் வந்து டபிள்யூ டபிள்யூ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ நாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து இந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டோட மேட்ச் கார்டு ப்ரிடிக்ஷனை பார்க்க போகிறோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் கார்டில் யாரெல்லாம் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு என்னோட கருத்தை வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மேபி ஏதாவது தப்பாக இருந்துச்சுன்னா இருக்கலாம். ஸோ அது எனக்கு தெரில, பட் என்ன என்னோட ஒரு கருத்து, ஸோ இவங்கெல்லாம் ஜெயிச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் என்னோட கருத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துட போகிறேன். ஸோ அதையும் பகிர்ந்துட்டு, ஸோ அதாவது இது ஒரு வீடியோ, ப்ரிடிக்ஷன் வீடியோ. ஸோ அதுக்கப்புறம் இன்னும் சில அப்டேட்ஸ் இருக்குது. அது ஒரு வேளை இன்னும் நைட்டுக்குள்ளே வரலாம், இல்லைன்னா நாளைக்கு காலையிலைக்குள்ளே வரும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல போடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற மேட்ச் என்னென்னா பியாங்கா, அதாவது ஜேட் கார்கில் விசஸ் நம்மளுடைய டிஃப்னி ஸ்ட்ராட்டனுக்கான உமன்ஸ் டைட்டிலுக்கான மேட்ச் தான், அந்த அன்டிஸ்பியூட்டட் டைட்டிலுக்கான மேட்ச் தான். ஸோ இதில் என்னோட ஒரு ப்ரெடிக்ஷன் வந்து நம்ம ஜேட் கார்கில் வந்து வின் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஸோ காரணம் என்னென்னா டிஃபியோட ஓரளவு வந்து டீசெண்டாக பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ இது இவங்க தோக்கிறதுக்கான சரியான முடிவு தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம ஜேட் கார்கிலோட ஹீல் டர்ன் வேறு டீஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது ம இதனால வந்து இப்போ ஜேட் கார்கிலும் டிசர்வாக இருக்காங்க இந்த டைட்டிலுக்கு. ஸோ இது ஒரு பர்ஃபெக்ட் டைமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். ஸோ மேபி இதில் ஒரு சின்ன தப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் ஜேட் கார்கில் வின் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். மேபி டபிள்யூ டபிள்யூ வந்து இதில் ஒரு சின்ன டிஷ் அடிக்கலாம். என்னன்னா ரொம்ப நாளாக ரூமராக போயிட்டுருக்கு. ஸோ நம்மளுடைய பியாங்கா பெலர் வந்து இந்த ரிட்டன் கூடிய சீக்கிரம் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ அப்படி பார்த்தா அவங்க மேபி இந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் இந்த மேட்சுக்கு நடுவில் ரிட்டர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் யாருக்கோ ஒருத்தருக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுறது மாரி இருக்கலாம். மேபி வந்து அது ஜேட் கார்கிலை வந்து தசை திருப்புறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ ஏன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்குமான மேட்சை ரெசில்மேனியா ஃபார்ட்டி டூவில் எதிர்பார்க்குறோம். ஸோ மேபி இவங்க ஸ்டோர் லைன் வந்து ஸ்டார்ட் பண்ணுற விதமாக இந்த மேட்ச்சில் வந்து ஸோ ஜெயிக்கிறது மாதிரி இருக்கும். ஜெயிக்கிறது நினச்சா ஜெயிச்சிடலாம். பட் சடன்லி வந்து பியாங்கா பெலர் வந்து இந்த மேட்சை கெடுத்து குத்து விட்டாங்கன்னா ஸோ இந்த மேட்ச்சில் நம்ம டிஃப்னி ஸ்ட்ராட்டன் கூட வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேபி பியாங்கா பெலர் ரிட்டர்ன் வரலன்னா ஸோ நம்ம ஜேட் கார்கில் வின் பண்ணுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்படி ரெண்டு விதமான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பட் அந்த ரிட்டர்ன்லாம் தள்ளிடும் இல்லை, சிங்கிளாக அந்த பியாங்கா பெலரோட ரிட்டர்ன் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் மட்டுமே வந்து மேட்ச் பண்ணாங்கன்னா ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஹைலி பாசிபிள் நம்ம ஜேட் கார்கில் தான் நியூ உமன்ஸ் சாம்பியனாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரெண்டாவது எந்த மேட்சை பற்றி பார்க்க போகிறோன்னா இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை பற்றி தான். ஸோ இதில் பென்டா விசஸ் டாமினிக் மிஸ்டீரியோ விசஸ் நம்ம ரூசோவுக்கான ஒரு மேட்ச், ட்ரிபிள் த்ரெட் மேட்சாக நடக்கும் போது. ஸோ உண்மையிலே மேட்சை பொறுத்த வரைக்கும் தாறுமாறாக இருக்க போது. பட் இது ப்ரிடிக்ஷன் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்த மாதிரி இருக்குது. மேபி ட்ரிபிள் ஹெச் ஏதாவது பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் ஸோ நான் நினைக்கிறேன் இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறதுனால என்னோட ப்ரிடிக்ஷன் வந்து நம்மளுடைய டாமினிக் மஸ்டீரியோ அவரோட டைட்டிலை வந்து ரீட்டன் பண்ணிடுவாருன்னு தோணுது. காரணம் என்னன்னா, இப்போ ஜான்சனோட கடைசி மேட்சே வந்து டாமினிக் மஸ்டீரியோ கூட தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மேபி இந்த மேட்ச்சில் வந்து டாமினிக் தோத்துட்டாருன்னா அப்போ ஜான்சனோட கடைசி மேட்ச் யார் கூட இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அது வேற கொஞ்சம் பொருளியில் போயிட்டு இருக்கும். ஸோ அதனால இந்த மேட்ச்சில் ஸோ டாமினிக் மஸ்டீரியோ அவரோட டைட்டிலை ரீட்டைன் பண்ணிட்டாருன்னா ஸோ ஜான்சனா விசஸ் டாமினிக் மஸ்டீரியோக்கான அந்த மேட்ச் வந்து சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட், அடுத்தது அடுத்த டிசம்பர் மாதம் நடக்கக்கூடிய மெயின் ஈவெண்ட்டில் நடக்கும். ஸோ ஏதோ ஒரு காரணத்தில் சீட்டிங் பண்ணியாவது நம்ம டாமினிக் இந்த மேட்ச்சில் ஜெயிச்சுறாரு அப்படிங்கிற மாதிரி என்ன எனக்கு தோணுது. ஸோ அடுத்த மேட்ச் வந்து சிஎம் பங்க் விசஸ் ஜே ஊசோக்கான வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் மேட்ச் தான். ஸோ அந்த மேட்ச், அதாவது அது வந்து நேச்சுரலாக வந்து நம்மளுடைய சிஎம் பங்குக்கும் செத்து தான் நடந்திருக்கணும். பட் செத்து வந்து டைட்டில் இது பண்ணிட்டாரு, ரிலிங்கியூஸ், அவருக்கு இன்ஜுரி ஆகிட்டு. ஸோ அதனால இப்போ வந்து அந்த மேட்ச்சில் ஜே ஊசோ ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை, மேக்ஸிமம் வந்து இதில் சிஎம் பங்க் தான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ ஜே ஊசோ மேலே பயங்கரமான ஹேட்டு போயிட்டு இருக்கனால இதில் இவரை இன்னொரு தடவை வேர்ல்டு சாம்பியன் ஆக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து மொத்தமாக கழுவி ஊற்றிடுவாங்க. டபிள்யூ டபிள்யூ ட்ரிபிள் ஹெச் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் கழுவி ஊற்றிடுவாங்க. ஸோ இதில் ஹைலி பாசிபிள் வந்து ஸோ சிஎம் பங்கு தான் ஜெயிக்கிறது மாதிரி இருக்குது. பட் மேட்சை பொறுத்த வரைக்கும் தாறுமாறாக இருக்கும், அதில் எந்த ஒரு குத்தமும் சொல்ல முடியாது. பட் இதில் ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஜே ஊசோ ஹீல் டர்ன் பண்ணுறதுக்கு ஹீல் டர்ன்னா அதை சீட்டிங் நிறைய பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா இப்போ அவர் வேறு ஹீல் டர்ன் மாதிரி சில விஷயங்களை பண்ணுறதுனால இந்த மேட்ச்சில் நம்ம சிஎம் பங்கை தோக்கடிக்கிறதுக்கு நிறைய விஷயமான சீட்டிங்கை வந்து பண்ணுவார். ஸோ இதை தடுக்கிறதுக்கு மேபி ஜே ஜெம்மி சோல் வரலாம். ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சில கான்ட்ரவர்சி, சில இன்டர்ஃபரன்ஸ் ஆகிறதுனால இதை யூஸ் பண்ணி வந்து நம்ம சிஎம் பங்க் அந்த டைட்டில் வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்ததாக லாஸ்ட் அண்ட் ஃபைனல் நம்ம மெயின் ஈவெண்ட்டில் வந்து நம்ம கோடி ரோட்ஸ் அண்டு நம்மளுடைய ட்ரூ மேக்கின்டயருக்கான மேட்சை பார்க்க போகிறோம். ஸோ அன்டிஸ்பியூட்டட் டைட்டிலுக்கான மேட்ச்சு. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே தாறுமாறாக இருக்கும். ஃபேன்ஸ் எல்லாரும் ரொம்ப என்கேஜில் வச்சுருக்கோம் இந்த மேட்ச்சு, அதில் எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. பட் வின்னர் ஒருத்தராக தான் இருக்க போகிறாங்க. ஸோ அது எனக்கு வந்து எனக்கு பர்சனலி வந்து இந்த மேட்ச்சில் ட்ரூ மேக்கின்டயர் வந்து அந்த டைட்டிலில் ஜெயிச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா கோடி ரோட்ஸு டபிள்யூ டபிள்யூ வந்து ஸோ ஓகே நிறைய மெர்ச்சன்டைஸ் சேல்ஸ் ஆகுது. ஸோ நம்ம கம்பெனியோட ஃபேஸாக இருக்கார் அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் பார்த்தாலும் பட் இப்போதைக்கு ஃபேன்ஸ் மத்தியில் ட்ரூ மேக்கின்டயர் மத்தியில் தான் கண் பார்வைகள் இருக்குது. ஸோ கோடியெல்லாம் ஒதுக்கிட்டாங்க. ஏன்னா கோடியை வந்து இப்போ ஹீல்டனுக்கு வந்து அறிகுறி வச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அவர் அப்படி மாறினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சிந்திக்கிறதுனால டபிள்யூ டபிள்யூ வந்து இந்த மேட்ச்சில் வந்து ஒரு விஷயம் பண்ணலாம். ஸோ அது இன்னைக்கு நம்ம ஸ்மாக் டவுன்லேயே பார்த்துருப்பீங்க, கோடி நம்ம ட்ரூ மேக்கின்டயர் வந்து ஒரு ஸ்டிபுலேஷன் பண்ணிட்டாரு. ஸோ இது ஒருவேளை இந்த மேட்ச்சில் ஸோ கோடி ரோட்ஸ் வந்து ஒரு சீட்டிங் பண்ணி என்ன அடிச்சிட்டான்னு வைங்களேன். ஸோ எதையோ எடுத்து அடிச்சிட்டான். ஸோ ஏதோ ஒன்று அடித்தா இந்த மேட்ச் வந்து டிஸ்குவாலிஃபை ஆகும். மேபி அந்த டிஸ்குவாலிஃபை ஆகிட்டுனா டபிள்யூ டபிள்யூ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த டைட்டில் வந்து மாற்ற மாட்டாங்க. ஸோ ஒன்லி வின்னரை வந்து அறிவிச்சிடுவாங்க. ஸோ வின்னர் வந்து நம்ம ட்ரூ ஆவாருன்னு வச்சுக்கோமே. ஸோ ஆனால் டைட்டில் வந்து கொடுக்க மாட்டாங்க. பட் ட்ரூ மேக்கின்டயர் சந்தர்ப்பமாக என்ன பண்ணிட்டாருன்னா, ஸோ ஒருவேளை இந்த மேட்ச்சில் சீட்டிங் பண்ணி கோடி வந்து என்ன அடிச்சிட்டான், ஸோ அதாவது ஏதோ டேபிளோ சேரோ பெல்ட் எடுத்து என்ன அடிச்சிட்டான்னா அந்த மேட்ச் டிஸ்குவாலிஃபை ஆகும். ஆகுனா அந்த டைட்டிலை வந்து நான் ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதை ஒத்துக்கிட்டு சைனும் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால நாளைக்கு நடக்கிற மேட்ச்சில் ஒருவேளை தெரியாதனமாக நம்ம கோடி வந்து அந்த டைட்டில் எடுத்து அடிச்சிட்டாருன்னு வைங்களேன், ஸோ ட்ரூ அடிச்சிட்டாருன்னா கண்டிப்பாக அந்த டிஸ்குவாலிஃபை மேட்ச் ஆகும். பட் அந்த டைட்டிலும் வந்து அவர் தோத்துருவார். ஸோ I நம்ம ட்ரூ மெக்கின்டயர் வந்து நியூ அன்டிஸ்பியூட்டட் டைட்டில் ஜெயிச்சிருவார் அப்படிங்கிறது ஸோ மேபி நடக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம ட்ரூ மைக் நம்ம கோடி ரோட்ஸ் ஆல்ரெடி வந்து இந்த டைட்டில் எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கான ஹீல் டர்னை வந்து அவர் டீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. மேபி நாளைக்கும் ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையில் நம்ம ட்ரூ மெக்கின்டயர் நிறைய விஷயத்த ஸோ சீட்டிங் பண்ணி சீட்டிங் பண்ணி நம்ம கோடியோட பொறுமையை வந்து சோதிப்பார். கடைசியில் பொறுமை இழந்த கோடி அந்த டைட்டில் எடுத்தோ அல்லது சேரு எதையோ எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியாதனமாக வந்து ட்ரூவாக அடிச்சிடுவார். ஸோ இதன் மூலயமா மேட்சை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவாங்க. டிஸ்குவாலிஃபை மட்டும் பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த டைட்டிலும் ட்ரூ பக்கம் தூக்கி கொடுத்துருவாங்க. ஸோ இதன் மூலயமா வந்து ஸோ ட்ரூ வந்து நியூ அன்டிஸ்பியூட்டட் டைட்டில் ஜெயிக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. மேபி தப்பாகவும் இருக்கலாம். ஸோ இதன் மூலயமா கோடி என்ன பண்ணார்னா, ஸோ ட்ரூ மைக்கன்டயரை அடிச்சு போட்டு மேபி ரெஃப்ரியை அட்டாக் பண்ணி போட்டு போகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்படியோ ஃபைனலில் வந்து ட்ரூ மெக்கின்டயர் அந்த டைட்டிலை தூக்கி அனுப்பிப்பார். ஸோ இதன் மூலியமா நம்மளுக்கு வந்து நியூ அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன் கிடைப்பார். ஸோ ஒரு நல்ல ஸ்டோரி லைனை இதுக்கு மேலேயாவது நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ மேபி இவ்வளோ தான் என் ப்ரிடிக்ஷன். ஸோ இதில் எது எதெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத கொஞ்ச நேரத்துக்கு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும்.